So எல்லனோட ஒரு படம் ஸ்டார் ரொம்ப like I mean recently release ஆகும்போது அதில் ஒரு அஹ், நல்ல ஒரு டயலாக் கொடுத்துட்டாங்க. It's like universe hears us when we give how, how much hard work we put to that, universe definitely hears us, right Ellen? Correct. So yeah, இந்த படம் ஒரு இந்த வருஷம் last it's been eleven years for me Tamil சினிமால. அண்ட் தமிழ் சினிமால இருக்கும்போது போக போக எவ்ரி டே வந்து எனக்கு வந்து நான் வந்து சினிமா தான் காதலி காதலிக்கிற மாதிரி இருக்கு. அஹ் நிறைய போராட்டம், நிறைய ஒரு ஒரு நாள். I think I've done around என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு twenty six film and this is my twenty seven film. அதில் சில ஃபில்ம் ரிலீஸே ஆகலை. ஆனால் every day it will be like எஞ்சி உடனே இன்னைக்கு ஒரு நல்ல கதை கேட்போம், ஒரு கதைக்கு ஒரு கேரக்டருக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டே இருப்போம். அதே ஒரு டைம்ல ரொம்ப ஒரு கஷ்டமான டைம், நம்ம கொரோனா டைம் காலத்துல என்கிட்ட ஒரு கால் வருது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை அஹ் பண்றீங்களா? கண்டிப்பா பண்றோம் சொல்லிட்டு அது ஒரு வாலியோட இந்த படம் அஹ் ஒரு டைரக்டர் வாலி மோகன்தாஸ் அவங்களோட ஒரு முதல் படம் இஷ் சொல்லிட்டு ஒரு படம் படம் பண்ணும்போது ஒரு அஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டோம். ஷூட் பண்ணி அஹ், முடிஞ்சிச்சு படம். படம் பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. அதுக்காக வெயிட் பண்ணி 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 இப்போ வரைக்கும் படம் வரல. சரி, இதோட முடிஞ்சிச்சு கதை. அதுக்கப்புறம் வந்து let's come to my I mean my best friend, you can say one of my I mean you're my best friend, okay? Like uh, my best friend, obviously the producer of the film. <laughs> அவங்க சொல்லிட்டு போனாங்கல்ல சண்டை போடணும், அவங்க கிட்ட நிறைய சண்டை போடணும். He is actually my very close friend, okay? Uh, like uh, எனக்கு அவரை வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் செவன் இயர்ஸ் தெரியும். அவ்வளவு க்ளோஸா இருப்பேன். அவன் என்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் அஹ் இந்த படம் பத்தி. அதுக்கு முன்னாடி, இந்த படம்க்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். He's a fantastic human being. Like என்ன பண்றது, கல்யாணம் பண்ணிடுச்சு. என்ன பண்றது, கல்யாணம் பண்ணி மூணு குழந்தைல வச்சுட்டா. நான் கேட்பேன் ஏன்டா. By the way, jokes apart jokes apart, Ambika, I'm really sorry. அவங்களோட பொண்ணு பொண்டாட்டி கூட என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட். அப்படி யோசி எதிர்பார்க்காதீங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாரும் என்னோட ஆ thank you uncle aunty, எவ்வளவோ ஒரு சூப்பரான ஒருத்தர் வளர்த்திருக்காங்க தான் சொல்லுவேன்.
இருங்க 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 இருங்க. ஜெனரலா லைஃப்ல என்ன எதுக்கு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்றேன்னா, என் லைஃப்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் ஜெகதீஷ் இதுவும் ஆயிடுச்சுடா, என்ன பண்றது, சரி சரி கவலைப்படாது, செட் ஆயிடும் செட் ஆயிடும். அதே மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் பீரியட்ல அவங்க சும்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த சினிமா பத்தி பேசிட்டு முடிச்சிடுவோம். அந்த ஒரு ஜோன்ல நான் வாலி கூட்டிட்டு, வாலியோட முதல் படம் படம் முதல் படம் ரிலீஸ் ஆகலனால, பட் அவங்களோட மேக்கிங் எனக்கு ரொம்ப